இருநூற்று முப்பத்தி ஒன்பது பயணிகளுடன் மாயமான மலேசிய விமானம் வடக்கு திசையில் விழுந்திருக்கலாம் என்று ஆஸ்திரேலியா தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இருநூற்று முப்பத்தொன்பது பயணிகளுடன் சென்ற மலேசியா விமானம் ரேடார் கண்காணிப்பிலிருந்து திடீரென மாயமானது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமானம் கடலில் விழுந்திருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்கா, ரஷ்யா உள்ளிட்ட வல்லரசு நாடுகளின் உதவியுடன் தேடுதல் பணி நடைபெற்று வந்தது. ஆனால் விமானம் கடலில் விழுந்ததற்கான எந்த ஆதாரங்களும் கிடைக்காததால் தேடும் பணி கடந்த ஜனவரி மாதத்தோடு நிறுத்தப்பட்டது. இதற்கிடையே மாயமான மலேசியா விமானம் இந்திய பெருங்கடலின் தென்பகுதியில் வடக்கிலிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் விழுந்திருக்கலாம் என்று ஆஸ்திரேலியா விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.